பிப்ரவரி 14 அப்படின்னு சொன்னாலே இளைஞர்களுக்கு ஒரு குதூகலமான ஒரு நாளாக மாறிவிடுகிறது. காரணம் என்ன? வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த வேலண்டைன்ஸ் டே அப்படின்னா என்ன, எதற்காக அந்த பெயர் வந்தது, இது உண்மையிலேயே காதலர்களுடைய தினம்தானா அப்படிங்கிறது தெரியவில்லை. வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிறதுனுடைய பின்னணி என்ன, இது எந்த காலகட்டத்திலிருந்து கொண்டாடப்படுகிறது, இவற்றை எல்லாம் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேலண்டைன்ஸ் டே அதனுடைய முழுமையான ஒரு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா செயின்ட் வேலண்டைன்ஸ் டே. ஆனால் இன்றைக்கு பாருங்க, அது காணாமல் போயிருச்சு. அந்த செயின்ட் அப்படிங்கிற வார்த்தை காணாம, வெறும் வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு மட்டும்தான் இருக்கு. வெறுமனே அட்டைகள், அதாவது வாழ்த்து அட்டைகளை பரிமாறிக்கொள்வதும், தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்வதும், தாங்கள் திருமணம் ஆக போகிறவர்களை அப்ரோச் பண்ணுறதுக்கான ஒரு நாளாகவும் இந்த நாளை மேற்குலகம் மாற்றிவிட்டது. அதன் தாக்கத்தை நம்மளுடைய இந்தியாவிலும் இப்பொழுது பார்க்க முடிகிறது. செயின்ட் வேலண்டைன்ஸ் டே என்று சொன்னீர்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்தில் ஆண்டவருக்காக மரித்த ஒரு நபர் தான் செயின்ட் வேலண்டைன்ஸ். இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாய் மரித்த அந்த நாளைத்தான் இன்றைக்கு காதலர் தினமாக உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. எப்படி இது மாறுச்சு? உண்மையிலே இதனுடைய பின்னணி என்ன? 1969ஆம் ஆண்டு கத்தோலிக்கர்களுடைய புராதன நாள்காட்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 வேலண்டைன்ஸ் டே இருக்கிற கொண்டாடப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது கிறிஸ்துவுக்காக மரித்தவர்களை நினைவு கூறும் ஒரு தினமாக அது இருக்கிறது. முக்கியமாக ரோம் தேசத்திலே வாழ்ந்தவர் கிறிஸ்துவுக்காக மரித்தவர்கள், ரோமுக்கு வெளியே மரித்தவர்கள், ரோமுக்குள்ளாக கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தவர்கள், அந்த இரத்த சாட்சிகளை பிப்ரவரி 14ஆம் தேதி தான் அவங்களை நினைவு கூறும் வண்ணமாக அந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதனுடைய இணையதளத்தில் இதனுடைய எல்லா ரிசல்ட்டையும் நீங்கள் பார்க்க முடியும். சரி, மொத்தம் மூன்று முக்கியமான, அதாவது வேலண்டைன்ஸ் என்ற பெயரை உடைய நபர்கள் தான் இதற்கு முழு காரணமாக இருக்கிறார்கள். அவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரா நேமிஸ் Valentine, டெர்னி Valentine, அடுத்து பார்த்தீங்கன்னா செயின்ட் Valentine. இந்த மூன்று முக்கியமான இயேசு கிறிஸ்துவுக்காக மரித்த அந்த, அதாவது Valentine அப்படிங்கிறது அவங்களுடைய பெயர், அவர்களை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் இந்த நாள் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இது காதலர்களுடைய தினமாக, அன்பை பரிமாறிக்கொள்ளும் ஒரு தினமாக அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறதுண்டு. ஏன் அப்படி மாறுகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு ஸ்டோரி, அதாவது அது உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவத்தினுடைய அதோட சில கதைகளை கூட்டி இது சொல்லப்பட்டு வருகிறது. அதுல முழுசா உண்மையா என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று நிகழ்வை ஆசிரியர்கள் வைப்பதுண்டு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயின்ட் Valentine அவர் இயேசு கிறிஸ்துவுக்காக அவர் பிரசங்கம் செய்யும் பொழுது அன்றைக்கு இருந்த கிளாடியஸ் மன்னன் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்க்களத்தில் இருக்கிற இளைஞர்களை திருமணமாக விடாமல் தடுக்கிறார். திருமணமானா அவங்களால எந்த போர்க்களத்திலும் செயல்பட முடியாது என்று தடுக்கும் பொழுது இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அது வேதத்துக்கு விரோதமான ஒன்று அப்படின்னு சொல்லி ரகசியமாய் திருமணம் செய்து வைக்கிறார். அப்படி திருமணம் செய்து வைக்கிறத கண்டுபிடிச்ச கிளாடியஸ் இவரை மரண தண்டைக்கு உட்படுத்தி அவரை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிறாரு. அப்படி ஜெயிலில் போடும் பொழுது அங்கு சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு போர் சேவகர், அவருடைய மகள், அவள் ரெண்டு கண்ணும் பார்வையற்றவராய் ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இவர் என்ன செய்கிறாருன்னா, செயின்ட் Valentine அந்த பெண்ணை குணமாக்குகிறார். உடனே அந்த பெண் இவருடைய செயலால் ஈர்க்கப்பட்டு இவரை எப்படியாவது மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றணும்னு சொல்லி, நீங்க எப்படியாவது ரோம் மதத்துக்கு மாறுங்க, அதாவது கிறிஸ்தவ மதத்திலிருந்து வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி அவரோடு பேசுகிறதை இவர்கள் குறிப்பிடுவதுண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன செய்யறாருன்னா, கிடையாது, நான் இறந்தாலும் பரவாயில்லை, நீ என்ன பண்ணிவிடு, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி இவர் பேசுகிறதாகவும் குறிப்புகளில் பார்க்க முடியும். ஆனாலும் கூட கடைசியில இவர் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிறார். மரண தண்டனைக்கு போவதற்கு முன்னாடி இவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தினுடைய தலைப்பு, அதாவது இந்த பெண்ணுக்கு எழுதுகிறார், உன் Valentine, உன்னுடைய Valentine நான் எழுதுகிறேன் அப்படிங்கிற தலைப்பிலே அவர் எழுதுகிறார். இதைத்தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அது ஒரு பொக்கிஷமாக பார்க்கிறார்கள். உன் Valentine, அந்த அன்பினாலே இவர் இதை எழுதுகிறார் அப்படின்னு சொல்லி பிற்காலத்துல இந்த ஒரு சம்பவத்தையே காதலர் தினமாக அவர்கள் மாற்றிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவதுண்டு. ஆனால் இதனுடைய அடிப்படை உண்மை காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுக்காக மரித்த செயின்ட் Valentine அவரோடு கூட அதற்கு முன்பதாக மரித்த 2-3 வேலண்டைன்ஸை வைத்து கொண்டுதான் இந்த நடைமுறை, அதாவது இந்த கொண்டாடும் வழக்கம், அதை நினைவு கூறுதல் வழக்கம் இருந்தது. சரி, அதோடு கூட கூடுதலாக இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி, அது ஸ்டோரி அல்ல, ஒரு என்ன சொல்றது, ஒரு வரலாற்று பதிவையும் நாம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படி இந்த காதலர் தினம் வந்தது அப்படிங்கிறதற்கு கென்சாஸ் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஜாக் ஓரிச் அப்படிங்கிற ப்ரொஃபஸர் அவர் என்ன சொல்லுகிறாருன்னா, பண்டைய ரோம நாகரிகத்தில் இருந்த ஒரு தினத்தை தான் இன்றைக்கு காதலர் தினமாக இவர்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த தினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ், கடவுள் ஜிஎஸ், அவங்க மனைவி ஹேரா, இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு திருமண நாள் நியமிக்கப்படுகிறது. அந்த நாள் நியமிக்கப்பட்ட மாதம் பிப்ரவரி மாதம். அதாவது கெமிலியேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதத்தை தான் நாம் பிப்ரவரி மாதம் என்று இப்பொழுது வைத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த மாதத்தில் வரக்கூடிய பிப்ரவரி 13லிருந்து 15 இந்த 3 தினங்கள் அன்றைக்கு புற மதத்தினராலே இனப்பெருக்க நாளாக அந்த ஒரு சடங்கு கொண்டாடப்பட்டிருக்கிறது. ஸோ அது எப்படி ஒரு பயங்கரமான ஒரு நாள் இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. மிக மோசமான சில சடங்குகளை அன்றைய காலகட்டத்தில் கடவுளுடைய பெயரால் ஜனங்கள் வழிபட்டு அல்லது அதை பின்பற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த ஒரு நாளைத்தான், அதாவது பிப்ரவரி 13லிருந்து 15 வரை கொண்டாடப்படக்கூடிய அந்த நாளைத்தான் இந்த வேலண்டைன்ஸ் டேயாக கத்தோலிக்கர்கள் மாற்றிவிட்டார்கள் அப்படின்னு இவர் குற்றம் சாட்டுகிறார். எப்படி அதை ஆதாரமாக வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி 4ஆம் நூற்றாண்டுல போப் முதலாம் கெலோசியஸை பத்தி நம்ம வாசிக்கிறோம். அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பண்டிகை இனப்பெருக்க பண்டிகை இருக்கு பார்த்தீங்களா, இதை தடை செய்கிறார். இது ரொம்ப தவறான ஒன்று அப்படின்னு தடை செய்கிறார். தடை செய்துட்டு அவர் என்ன சொல்லுகிறார், அதாவது இந்த பேராசிரியர் ஜாக் ஓரிஸ் என்ன சொல்றாருன்னா, அதற்கு பதிலாக அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த வேலண்டைன்ஸ் டே, அதாவது மாற்றியர்கள் மரித்தவர்களுடைய நாளை, கிறிஸ்துவுக்காக மரித்த அவர்களை நினைவு கூறுங்கள்னு இவர் கொண்டு வந்ததாக இவர் எழுதுகிறார். ஆனால் பலர் இதை தடுக்கிறார்கள். ஒருவேளை அந்த நாளில் இப்படி இருந்திருக்கலாம், அது ஒரு இனப்பெருக்கு, அது உண்மையா இருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக ஒரு வேலண்டைன்ஸ் டே அங்கே கொண்டு வந்தாங்க, அதாவது ஒரு மரித்த கிறிஸ்துவுக்காக மரித்த ஒருவரை நினைவு கூறும்படி ஒன்றை கொண்டு வந்தாங்கள் என்று சொல்லுகிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இது எதேச்சையாக அந்த நாளிலே நடக்கக்கூடிய ஒன்றுதான், நடந்த ஒன்று அப்படின்னு சொல்லி ஏன் விக்கிபீடியாவில் இந்த பதிவுகளை நாம் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ இன்னும் சில தரவுகள் கூட இணையத்தில் அதிகமாக கிடக்கின்றன, நீங்கள் வந்து வாசித்து பார்க்க முடியும். எது எப்படியோ இந்த வேலண்டைன்ஸுங்கிற பேர் ஒன்று மாத்திரம் நமக்கு ஒரு பெரிய உண்மையை போதிக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்காக மரித்த அந்த ஒரு சம்பவத்தையும் அவரையும் நினைவு கூறக்கூடிய ஒன்றுதான் செயின்ட் வேலண்டைன்ஸ் டே. அது தெரியாம இன்றைக்கு நிலைமைகள் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிட்டன. ஸோ இது ஒரு வரலாற்று பதிவாக இருந்தாலும் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதற்காக தான் இதை குறித்து நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அதோடு கூட சில கேள்விகளையும் வச்சிருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் நாம் அந்த நாளை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, கிறிஸ்தவர்களுக்கு எந்த நாளும் கிடையாது. நமக்கு வேலண்டைன்ஸ் டே எல்லா நாளுமே அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒன்றைத்தான் நாம் என்ன செய்கிறோம், போதிக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட அன்பு அல்ல.
அகாப்பே அன்பு. அதே போல ரட்சிக்கப்பட்ட ஒரு கர்த்தருடைய பிள்ளை தயவு செய்து இந்த மாதிரி உலக பிரகாரமான ஒரு காதலர் தினம், அந்த நாளில் நான் போய் இதை செய்வேன் அதை செய்வேன், அங்கே போகிறேன் இங்கே வரேன் என்ற ஒன்றை நீங்கள் வைத்து கொள்ளாதீங்க. நீங்கள் படிக்கிற இடத்துல மற்றவர்களுக்கு சாட்சியாக இருங்க. எல்லாரும் அப்படி போனாலும், எல்லாரும் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாலும், நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்து பயந்து நீங்கள் இருக்கும்படி அன்பாய் கேட்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வேணாலும் போகலாம். அப்பா அம்மாட்ட போய் சொல்லிட்டு அங்கே பீச்சில் போகலாம், சினிமா தேட்டருக்கு போயிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களையும் கூட கூப்பிடலாம். அவங்ககிட்ட சொல்லுங்க, உங்களை படிக்க வைக்கக்கூடிய பணம் கட்டக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் எப்படிப்பா ஏமாத்திட்டு போறீங்க அப்படின்னு கேளுங்க. ஏன்னா மேக்சிமம் இந்த February 14 அப்படின்னு சொன்னாலே இது வந்து பெற்றோர்களை என்ன சொல்றது ஏமாற்றக்கூடிய ஒரு தினமாக கூட மாறிவிட்டது. ஒரு நிலைமை அந்த அளவுக்கு மோசமாய் மாறி இருக்கிறது. ஸோ நீங்கள் முன்மாதிரியாக மற்றவங்களுக்கு இருங்க. நீங்களே விழுந்து போயிட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி நீங்கள் சாட்சியாக அனுப்பிங்க? ஸோ தயவு செய்து நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்து கிறிஸ்தவ குணாதிசயத்தை வெளிப்படுத்துங்க. ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless you.